முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழை மாணவி யசோதாவின் B S C radiology படிப்புக்காக கல்லூரி கட்டணம் உட்பட எண்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு மாணவியின் குடும்பத்தினர் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர். அஇஅதிமுக தலைமை கழகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியம் சென்னகிரி ஊராட்சியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி திரு சித்தன் என்பவர் தனது மகள் யசோதா செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் B S C radiology படிப்பதற்கு இடம் கிடைத்துள்ளதாகவும், தனது குடும்பத்தின் வறுமை சூழ்நிலை காரணமாக கல்லூரி கட்டணத்தை செலுத்த மிகவும் சிரமப்படுவதாகவும் தெரிவித்து தனது மகள் படிப்பதற்கு நிதி உதவி வேண்டி கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதாவிடம் கோரிக்கை வைத்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தி அனைவருக்கும் எளிதில் தரமான கல்வி கிடைத்திட எல்லா வகையான உதவிகளையும் செய்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திரு சித்தனின் கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து அவருடைய மகள் யசோதாவின் கல்வி கட்டணத்தை புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளையிலிருந்து உடனடியாக செலுத்துமாறு ஆணையிட்டதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் மாணவி யசோதாவிடம் கல்வி, புத்தகம், தேர்வு மற்றும் விடுதி ஆகியவற்றிற்கான முதலாம் ஆண்டு கட்டணமாகிய மொத்தம் எண்பதாயிரத்து எண்பத்தி ஓரு ரூபாய்க்கான வரைவோலை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் பெறப்போகும் கல்வி தனது தலைமுறையை மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தினர் அனைவரது வாழ்க்கையையும் மாற்றப்போகும் கருவி என்பதை மனதில் கொண்டு இந்த மாபெரும் உதவியை உரிய நேரத்தில் செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவி யசோதா மற்றும் அவரது குடும்பத்தினர் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
பேராமெடிக்கல் கோர்ஸ் கவுன்சிலிங்கில் நான் B S C radiology and imaging technology எடுத்திருக்கேன். செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. சீட்டு கிடச்சிருந்தும் என்னோடய பொருளாதார சூழ்நிலை காரணமாக என்னால் பணம் கட்ட முடியல. இதனை தெரிஞ்சுக்கிட்ட அம்மா அவர்கள் எனக்கு பணம் கட்டியும் ஹாஸ்டல் செலவையும் அது தவறாது எனக்கு கை செலவுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. இதன் இதற்காக என் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் பள்ளியின் சார்பாகவும் அம்மாவிற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எங்களது அப்பா கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் அம்மா கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கல்வி கடனானது எங்களால் கட்ட இயலவில்லை. இதனை அறிந்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் தாமாக முன் வந்து மூன்று வருட படிப்பிற்கான முழு செலவையும் ஏற்று கல்வி கடன் அனைத்தும் இலவசமாக அளித்துள்ளார். இதுக்காக தமிழக முதலமைச்சர் அம்மா அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மிக நன்றி கடன் படுகிறேன்.